Ranil விக்ரமசிங்காவுடைய கொள்ளை என்பது இந்த கொள்ளை மாத்திரமல்ல, இதை விட பாரிய மோசடி இருக்கின்றது. ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மக்களுடைய பணம் நாசம் செய்யப்பட்டிருக்கிறது. எதிர்கட்சியை இருக்கின்ற அனைத்து தலைவர்களும் சென்று பார்வையிடுகின்றார்கள். அதாவது இந்த அனைத்து திருடர்களும் அந்த திருடர்களை பார்ப்பதற்காக அவரை ஒரு கதாநாயகனாக மாற்றுவதற்கான செயற்பாட்டினை இந்த நாற்பது திருடர்களும் சேர்ந்து ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது இவர்களுக்கு எந்த விதமான நோய் நொடிகளும் கிடையாது. அதாவது இவர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது, இவர்களுடைய குற்றங்கள் வெளியிலே வருகின்ற பொழுது மாத்திரமே இவர்களுக்கு நோய் வருகின்றது, நொடி வருகின்றது. அனைவரும் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து அந்த நபரை கதாநாயகனாக மாற்றுகின்ற பாவித்தனமான செயற்பாட்டினை
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
நேற்று Ranil Wickremesinghe அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்படுவதற்கான காரணம் தான் வேறு எதுவுமல்ல, கடந்த காலங்களில் அவர் நூற்றி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மக்களுடைய பணத்தை துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றார். மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்திருக்கின்றார்கள் என்றால் கூட அது மிகையாகாது. அப்போ இவ்வாறு நாட்டில் இருக்கின்ற நூற்றி அறுபத்தி ஆறு லட்சத்தை வீண்விரயமாக்கியிருப்பது, கரியாக்கியிருப்பது அன்றைய காலகட்டம் என்பது நாடு வங்குரோத்து அடைந்த நாடென அறிவிக்கப்பட்ட நாடாக இருந்தது. இப்போ வங்குரோத்து அடைந்த நாடென அறிவிக்கப்பட்டதன் காரணமாக மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு எதிர்கொண்டார்கள். வரிசை யுகம் நீண்ட யுகமாக இருந்தது. நாட்டில் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பொருட்கள் விலை அதிகரித்திருந்தது. நாட்டில் இருக்கின்ற பாடசாலை பிள்ளைகளுக்கும் கூட தாங்களுடைய பெற்றோர்களால் உணவுகளை வழங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலைமை இருந்தது. போக்குவரத்தில் செய்ய முடியாத நிலைமை இருந்தது. அவ்வாறு மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்திருக்கின்ற போது தான் தாங்களுடைய சொந்த செலவுக்காக, தாங்களுடைய மனைவியினுடைய ஆசையை பூர்த்தி செய்வதற்காக நூற்றி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மக்களுடைய பணம் நாசம் செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த பணம், இந்த பணத்தின் இந்த இந்த மோசடியின் காரணமாகவே இன்று இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், சிறைக்கு சென்றிருக்கின்றார்கள். அப்போ இந்த நிலைமை என்பது தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னரிருந்தே கூறுகின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. நாட்டு மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்களுக்கும் அல்லது கொள்ளையடித்த பணங்களை மீள கொண்டு வருவதற்கும் அதற்கு எதிரான சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுப்போம் என்று நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். அந்த வகையில் Ranil விக்ரமசிங்காவுடைய கொள்ளை என்பது இந்த கொள்ளை மாத்திரமல்ல, இதை விட பாரிய மோசடி இருக்கின்றது. பிணைமுறி மோசடியின் மூலமாக ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மக்களுடைய பணம் நாசம் செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த விசாரணையும் இருக்கின்றது. அந்த விசாரணையை முன்னெடுக்கப்பட வேண்டும். அந்த விசாரணைகளை முன்னெடுத்து மக்களுக்கான நீதியை வழங்க வேண்டும். அந்த வழங்குவதற்கான நடவடிக்கைகளை எங்களுடைய அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. அப்போ இவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கின்ற பொழுது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இவர்களை இன்றைக்கு நாட்டில் இருக்கின்ற நம்ம எதிர்க்கட்சியை இருக்கின்ற அனைத்து தலைவர்களும் சென்று பார்வையிடுகின்றார்கள். அது ரவுப் ஹக்கீமாக இருக்கலாம், மைத்ரிபால சிறிசேனாவாக இருக்கலாம், மனோ கணேசனாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சாவா, நாமல் ராஜபக்சாவா, சஜித் பிரேமதாசாவா, அதாவது இந்த அனைத்து திருடர்களும் அந்த திருடர்களை பார்ப்பதற்காக அவரை ஒரு கதாநாயகனாக மாற்றுவதற்கான செயற்பாட்டினை இந்த நாற்பது திருடர்களும் சேர்ந்து மக்களுக்கு தண்ணி காட்டி வருகின்ற ஒரு வேலையும் கூட காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அந்த வகையில் மிக தெளிவாக நேற்றைய நீதிமன்றத்தின் தீர்ப்பு என்பது இவர் மக்களுடைய பணத்தை நூற்றி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாயை மோசடி செய்திருக்கின்றார் என்று மிக தெளிவாக நீதிமன்றம் குறிப்பிடுகின்றது. அதன் காரணமாகத்தான் இவர் தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இவ்வாறான தண்டனை வழங்கப்படுகின்ற பொழுது அவருடைய சட்டத்தரணி கூறுகின்றார், இவர் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார், அவருடைய மனைவி கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார், இவர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார், அது மாத்திரமல்ல ஹார்ட் அட்டாக் எந்த நேரத்தில் வருமோ என்று தெரியாது, அவ்வாறான பிரச்சனைகள் காரணமாக இவர்களுக்கு குழந்தைகளும் கிடையாது, அவர்களை இவர்களை மனைவியை பாதுகாப்பது அல்லது பா பார்த்துக்கொள்வது வேறு யாருமல்ல, Ranil விக்ரமசிங்கா தான் பார்த்துக் கொள்கின்றார். அதனால் அவ்வாறான நோய்வாய்ப்பட்டிருப்பதன் காரணமாக அவருக்கான பிணை அனுமதியை கோரிய போது எங்களுக்கு ஒன்று விடயம் மாத்திரம் தெரிய வருகின்றது. இவர்கள் ஆட்சியை கைப்பற்றுகின்ற பொழுது, ஆட்சி பீடத்துக்கு வருகின்ற பொழுது, ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது இவர்களுக்கு எந்த விதமான நோய் நொடிகளும் கிடையாது. அதாவது இவர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது, இவர்களுடைய குற்றங்கள் வெளியிலே வருகின்ற பொழுது மாத்திரமே இவர்களுக்கு நோய் வருகின்றது, நொடி வருகின்றது, அல்லது அதற்கான பிணை அனுமதியை கோருகின்ற பரிதாபகரமான நிலைமை வந்திருக்கின்றது. இந்த வகையில் எங்களுடைய அரசாங்கம் என்பது மிக தெளிவாக நாங்கள் சொல்லுகின்றோம். இவ்வாறு அதாவது இப்பொழுது நாட்டினுடைய நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது. யாராலும் எதிர்பார்க்காத Ranil விக்ரமசிங்கா கைது செய்யப்படுவாரா அல்லது அவர் பெரிய புள்ளி, அது மாத்திரமல்ல அவரால் யாராலையும் அசைக்க முடியாது, அவர் அவருக்கு வெளிநாட்டு உறவுகள் இருக்கின்றது, பெரிய ராஜதந்திரி என்று கூறினார்கள், அது மாதிரி நரித்தனமான மூளையும் இருக்கின்றது கூறினார்கள். அதனால் அவர் அந்த மூளையை வைத்து எல்லா விளையாட்டுகளும் விளையாடுவார், அதனால் இவரை அசைக்க முடியாது நினைத்துக் கொண்டோம். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், முழு நாட்டில் வாழ்கின்ற மக்களும் இன்றைக்கு திருப்தி அடைகின்ற, பட்டாசு கொளுத்துகின்ற நிலைமைக்கு சென்றிருக்கின்றார்கள். ஏனென்றால் வேறு எதுவுமல்ல, மக்களுக்கு நாங்கள் அன்று வழங்கிய வாக்குறுதியும் மக்கள் எங்களிடம் இந்த அரசாங்கத்தை ஒப்படைத்திருப்பது, இந்த நாட்டை ஒப்படைத்திருப்பது வேறு எதற்காகவும் அல்ல, இந்த நாட்டில் இருக்கின்ற இந்த திருடர்களை, மோசடிக்காரர்களை அம்பலப்படுத்தி வெளிக்கொணர வேண்டிய தேவையை மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைக்கு மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள், சந்தோஷமாக இருக்கின்றார்கள். அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துகின்ற போது நாட்டில் இருக்கின்ற அந்த அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் போன்று அனைவரும் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து அந்த நபரை கதாநாயகனாக மாற்றுகின்ற பாவித்தனமான செயற்பாட்டினை முன்னெடுத்து வருகின்றார்கள். எது எவ்வாறான போதிலும் இன்றைக்கு சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம். அது ஜனாதிபதியா, பிரதமரா, அல்லது நாட்டில் இருக்கின்ற எம்பிமார்களா அல்லது அமைச்சர்களா, யாருக்குமே இந்த சட்டம் இன்றைக்கு சட்டம் ஊடுருவி சென்றிருக்கின்றது. மக்கள் மக்களுக்கான சேவையை செய்து வருகின்றது, நீதியை நிலைநாட்ட இருக்கின்றது. அந்த வகையில் அந்த நீதித்துறை இன்றைக்கு இந்த திருடர்களை தேடி வேட்டையாடும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.